ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, பொண்ணு பார்க்குறாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில கற்பனைகள் இருக்கும் பார்த்தீங்களா, இப்படித்தான் இருக்கணும் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ட்டு. எனக்கு அது மாதிரி வந்து ஒரு ஒரு நாட்டோட தலைவர், அதாவது சரி விடுங்க அப்படி வச்சுக்கலாம், ஒரு நாட்டோட தலைவர் எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் கற்பனை பண்ணினதை ஒருத்தர் வந்து நேற்று வந்து மேடையில் நான் எப்படி நினச்சேனோ அந்த மாதிரி பேசினார். யார் அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள். உண்மையிலே எனக்கு வந்து அவரை படத்துலலாம் அதிகமாக பிடிக்காது எனக்கு. ஆனால் நேற்று அந்த ஒரு நிமிஷம் வீடியோவில் எனக்கு அவ்வளோ பிடிச்சிச்சு அவர் பேசினது. கரெக்டாக பேசினார். ஒரு தலைவர்னா அப்படி தான் இருக்கணும். ஏன்னா இப்போ நான் வந்து இந்த கள்ளச்சாராயம் இருந்துச்சு பார்த்தீங்களா கள்ளக்குறிச்சியில், அப்போவே வந்து நிறையா பேர் பேட்டி கொடுத்து நிறையா பேர் போய் பார்த்துட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க சரிங்களா. அப்போ வந்து என்னோடய வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், என்னங்க அப்படித்தான் அப்படித்தான் நாங்கள் விற்போம், நீ உன் பொண்டாட்டி பிள்ளை மேலே அக்கறை இருந்துச்சுன்னா நீ குடிக்காம இருன்னு சொல்ல வேண்டாம் நாங்கள் நாட்டோட தலைவர்னா அப்படின்னு சொல்லி நான் எங்களோட என்னோட வீட்டுக்கார்ட்ட சொல்லிக்கிருந்தேன். ஏன்னா எனக்கு அப்படித்தான், ஏன்னா தனிப்பட்டு எல்லாருக்கும் சுய ஒழுக்கங்கள் இருக்கணும். அவங்க விற்கத்தான் செய்வாங்க, நம்ம தானே அதை வாங்கணும், குடிக்கணுமா வேணாமா நம்ம தானே யோசனை பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நான் இவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்படிலாம் சொன்னால் அவருக்கு ஓட்டே கிடைக்காது அப்படின்னு சொல்லி இவங்க கிண்டல் பண்ணிக்கிருந்தாங்க. எனக்கு அது ஒரு கஷ்டமாகவே இருந்துச்சு. அப்போ மக்களை என்ன ஓட்டாதான் பார்க்குறாங்களா, ஏன் மக்களை மனிதனை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு நேற்று அந்த மனுஷன் பேசுனது எனக்கு உண்மையிலே இவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்மளை மாதிரியே கருத்து சொல்கிறாரே அப்படின்ட்டு. ஏன்னா நானுமே அதை தான் சொல்லுவேன், ஒரு நாடு ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னா நாட்டு மக்கள் வந்து எல்லாருமே அவங்கவுங்க சுய ஒழுக்கமாக இருந்தால் அந்த நாட்டில் வந்து எந்த தவறுமே நடக்கவே வாய்ப்பில்லை அப்படின்ட்டு. அதைத்தான் அவர் நேற்று மேடையில் பேசியிருந்தார். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னா ஒரு நல்ல தலைவர் கிடைக்க போகிறாரு அப்படின்னு. அது நம்ம மக்கள் கையில் தான் இருக்குது. என்ன செய்ய போகிறாங்களோ மக்கள், அது ஒரு கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா அந்த மக்களுக்கு வந்து நல்லது சொன்னாலே ஏற்றுக்கிற மாட்டாங்க. இப்போ அவர் வந்து நல்லது செய்யணுன்ட்டு வர்றாரு, அவர் என்ன பாடுபடுத்த போகிறாங்களோ தெரியல. அட்லீஸ்ட் அவங்களோட ரசிக ரசிகர்களாவது அவங்களுக்கு முழுசாக சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா இப்போ தாண்டி என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னா, இந்த நாட்டில் வந்து ரெண்டே கட்சி மட்டும்தான் நிறையா பேத்துக்கு தெரிஞ்சிருக்கு. அது மிகப்பெரிய பிரச்சனை. அதுதான் இப்போதைக்கு எனக்கு இருக்க ஒரு கவலை அதுதான். ஏன்னா நிறைய பேத்துக்கு நிறையா கட்சிகள் வந்து தெரிய மாட்டேங்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரொம்ப வயசானவங்களுக்குலாம் ஒரு ரெண்டு கட்சி மட்டும்தான் அவங்களுக்கு வந்து தெரியுது. என்ன செய்ய போகிறாங்களோ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன ஆக போதோ, அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து பொதுநலம் தாண்டி இதுலேயும் சுயநலம் இருக்குது. என்ன அப்படின்னா என்னோட பிள்ளைகளும் இந்த இதில் தான் சுதந்திரமாக வாழணும். அதனால ஒரு தாய் எவ்வளோ முக்கியமோ குழந்தைகளுக்கு, அது மாதிரி தாய்நாடும் பாதுகாப்பு கொடுக்கணும். அதனால தான் இருந்தது இவ்வளோ ஆத்திரமும் இவ்வளோ இவ்வளோ வெளிப்படையாக கருத்து சொல்கிறதும். புரிகிறவங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது, புரியாதவங்களுக்கு எப்பயுமே புரியாது. சரி, பாய்.